ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். மகர ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மகர ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது 10வது ராசி, தொழில் ஸ்தானம்னு வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். 12 ராசிகள்லேயே வந்து மகர ராசிக்காரங்க தான் வந்து உழைப்புக்கு வந்து அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறவங்க யார் அப்படின்னா அந்த மகர ராசிக்காரங்க தான். வேலைக்கு அப்புறம் தான் வந்து எல்லாமே அப்படின்னு வந்து சொல்லக்கூடியவங்க. அதனால தான் உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு தொழில்காரகன் அப்படிங்கிற ஒரு பட்டமே வந்து கிடச்சிருக்கு. சரி, இப்போ உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய முக்கியமான காரகத்துவங்கள் என்ன, அவர் வந்து எந்த விஷயத்துக்கெல்லாம் ஓனராக இருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சனி பகவான் தான் வந்து தொழில்காரகன் சொல்லக்கூடியவர், கர்மகாரகன் வந்து சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் தான். நம்ம வந்து போன ஜென்மத்தில் வந்து என்ன பாவ புண்ணியங்கள் வந்து செஞ்சுட்டு வந்தோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து அவர் ஜாதக கட்டத்தில் வந்து அமருவார். அதுக்குண்டான பலன்களை தான் வந்து கொடுப்பார். அதனால தான் வந்து சனி பகவானுக்கு கர்மகாரகன் அப்படின்னு வந்து சொல்லக்கூடியவர். அப்புறம் வந்து எதுலேயுமே வந்து மந்தம் தாமதத்துக்கு அதிபதி வந்து சனி பகவான் தான். நாடி ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜீவனகாரகன் வந்து சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். ஈஸ்வர பட்டம் வந்து பெற்றவர் அவர் தான். தன்னுடைய கடமையை வந்து கரெக்டாக செஞ்சதுனால அவருக்கு வந்து ஈஸ்வர பட்டம் வந்து வழங்கப்பட்டிருக்கு. அப்புறம் வந்து பொதுமக்களுக்கு அதிபதி வந்து சனி பகவான் தான். மக்கள் கூட்டத்துக்கு அதிபதி, பொதுமக்களுக்கு அதிபதி வந்து சனி பகவான் தான். சனி பகவான் வந்து பாவகிரகங்களோட சேர்ந்து ரொம்ப பலகீனமான அமைப்பில் இருந்தார் அப்படின்னா இந்த உடல் ஊனமுற்றவங்க, துப்புரவு பணியாளர்கள், இது எல்லாத்துக்குமே வந்து அதிபதி வந்து சனி பகவான் தான். அப்புறம் வந்து மூட்டு, கால் மூட்டுக்கு வந்து அதிபதி வந்து அவர் தான். குதிங்காலுக்கு வந்து அதிபதி வந்து அவர் தான். உடம்புல இருக்கிற கழிவு பொருள் வந்து அவர் தான். உடம்புலேருந்து கழிவு பொருள் வந்து சனி பகவான் நல்லா இருந்தாருன்னா உடம்புலேருந்து கழிவு பொருள் வந்து ஈஸியாக வெளியே போயிடும். சனி பகவான் எங்காவது பாதிக்கப்பட்டிருந்தாருன்னா உடம்புலேருந்து கழிவு பொருள்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியில் போகாது. உடம்புல இருக்கிற அத்தனை இயக்கத்துக்கும் அதிபதி வந்து சனி பகவான் தான். சனி பகவான் நல்லா இருந்தாருன்னா தான் உடம்புல வந்து அந்த இயக்கங்கள் வந்து நல்லா நடந்துகிட்ருக்கும். அதுக்கப்புறம் வந்து சனி பகவானுக்கு அதிர்ஷ்ட கலர்னு பார்க்கும்போது கருப்பு கலர் வந்து சனி பகவானுக்கு அதிர்ஷ்ட கலராக இருக்கும். அதிர்ஷ்ட எண்ணுன்னு பார்க்கும்போது 8ஆம் எண் வந்து சனி பகவானுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக வந்து வரும். காவல் தெய்வங்களை வந்து வணங்குறது வந்து சனி பகவானுக்கு வந்து நல்ல ஒரு பரிகாரமாக இருக்கும்.
அதாவது கருப்புராயர், முனீஸ்வரர், கால பைரவர், ஆஞ்சநேயர் இவங்களையெல்லாம் வழிபாடு செய்கிறது வந்து சனி பகவானுக்கு வந்து நல்ல ஒரு பரிகாரமாக வந்து இருக்கும். சரி, இப்போ அக்டோபர் மாத கிரக நிலைகள் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு வந்து எந்த மாதிரி யோகங்களை வந்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மகர ராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ ஏழரை சனிங்கிற அமைப்பில் வந்து குடும்ப சனிங்கிற ஒரு அமைப்பு வந்து நடந்துகிட்ருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட முக்கால்வாசி வந்து முடிச்சிட்டாங்க. இது வந்து 2025 3வது மாதம் 29ஆம் தேதி வந்து இது கம்ப்ளீட் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து அவர் ஏழரை சனியிலேருந்து முழுமையாக வந்து விலக போகிறாங்க. ஏன்னா நிறைய பிரச்சனைகளை வந்து சந்தித்து இப்போ முடித்து இப்போ கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ்க்கு வந்துட்டாங்க மகர ராசிக்காரங்க. ஏழரை சனி ஒரு மனிதருக்கு நடக்கும்போது அது கிளைமேக்ஸில் முடியும் போது ஏதாவது ஒரு நல்லதை வந்து சனி பகவான் செஞ்சுட்டு போவார் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் வந்து இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு வந்து ஏழரை சனி வந்து கம்ப்ளீட் ஆகிறதுனால ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை வந்து சனி பகவான் வந்து பண்ணிட்டு போவார். அக்டோபர் மாத கிரக நிலையில் பார்க்கும்போது ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது சிறப்பு தான். ஏன்னா பாவகிரகங்கள் வந்து உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10, 11ஆம் இடங்களில் இருக்கிறது ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஜோதிட விதி இருக்குது. அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறது சிறப்பு. அதாவது உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார். இது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு. அப்போ 4ஆம் இட விஷயங்களில் வந்து கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். 4ஆம் இடம் அப்படிங்கிறது வண்டி வாகனங்களை குறிக்கிறது, வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கிறது, தாயார் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். எத்தனை நாளைக்கு வந்து இவர் 6ஆம் இடத்துல மறைகிறார் அப்படின்னா அக்டோபர் 22ஆம் தேதி வரைக்கும் வந்து செவ்வாய் பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்படிங்கும்போது வீடு, வண்டி, வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தாயார் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டிகளில் வந்து தேவையில்லாத ரிப்பேர் செலவுகள் வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. வீடு வாங்குறதுனாலும் சரி, இல்லை வீடு மாற்றோன்னாலுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. அக்டோபர் 22க்கு மேலே வந்து நீங்கள் செய்கிறது வந்து ஒரு சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். இப்போ லாபாதிபதி வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால பெருசாக வந்து சேவிங்ஸ் எதுவும் வந்து இந்த மாதங்களில் வந்து ஏற்படாது. அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு வந்து 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அற்புதமாக இருக்கார். ஏன்னா மகர ராசிக்காரங்களுக்கு வந்து ராஜ யோகாதிபதி வந்து சுக்கிர பகவான் தான். 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துலையே வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து தொழில் சார்ந்த விஷயம், 5ஆம் இட விஷயங்கள், 10ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நன்மையான பலனை வந்து ஏற்படுத்தும். இல்லை 5ஆம் இடத்துல வந்து குரு பகவான் அமர்ந்து 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால 5ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நன்மையான பலனை வந்து ஏற்படுத்தும்.
ஐந்தாம் இடம் தான் வந்து குழந்தை பாக்கியம், அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம் வந்து ஐந்தாம் இடத்துல தான் இருக்குது. அப்புறம் குலதெய்வ வழிபாடும் வந்து ஐந்தாம் இடத்துல தான் இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன் ஏற்படுறது. மகர ராசிக்காரங்களுக்கு ஏதாவது குழந்தை பிறப்பில் தடையாக இருந்ததுன்னா அதெல்லாமே விலகி புத்திரபாகியம் ஏற்படுறது. குலதெய்வ வழிபாடு வந்து நீங்கள் மேற்கொள்வீங்க. தெய்வ அனுகிரகம் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்புறம் எதையுமே வந்து முன்கூட்டியே உணரும் தன்மை, அதாவது முன்கூட்டியே வந்து அந்த சிந்தனை வந்து உங்களுக்குள்ளே வரும். எதையுமே வந்து முன்கூட்டியே உணர்வீங்க. இது நல்லது நடக்க போகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லது நடக்கும். எதுவுமே வந்து உங்கள் மனசில் வந்து படும். இந்த விஷயம் வந்து நல்லதாக நடக்க போகுதுன்னு தோணும், அது கரெக்டாக நல்லதாக நடக்கும். அந்த மாதிரி வந்து எதையுமே வந்து முன்கூட்டியே உணர்வீங்க. அப்புறம் அவரே வந்து 10ஆம் அதிபதி அப்படிங்கிறதுனால 10ஆம் இடத்துலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால 10ஆம் இட விஷயங்கள்லையும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா 10ஆம் இடங்கிறது வந்து தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடியது. அப்போது ஒரு சில பேர்த்துக்கு வந்து சம்பள உயர்வு, பதவி உயர்வு, தொழில் மூலமாக வந்து கிடைக்கிற கௌரவம், இதெல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து உங்களுக்கு இருக்கும். மாமியார் மூலிமா வந்து ஒரு நல்ல பலன்கள் நடக்கிறது. அப்புறம் நிர்வாக திறமை வந்து ஏற்படும். இவர் எத்தனை நாளைக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து 10ஆம் இடத்துல இருப்பார் அப்படின்னா அக்டோபர் 13ஆம் தேதி வரைக்கும் வந்து அக்டோபர் 13ஆம் தேதி வரைக்கும் வந்து 10ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெறுவார். வந்து லாபஸ்தானத்துக்கு தான் வந்து சுக்கிர பகவான் வந்து பயிற்சி ஆகிறார். 10ஆம் அதிபதி 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் லாபஸ்தானத்துக்கு வந்து தன்னுடைய 5ஆம் வீட்டை வந்து பார்வை செய்வார். இதுவும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா சுக்கரனை வந்து குரு பார்ப்பார், குரு வந்து சுக்கிரன் பார்ப்பார். அப்படிங்கும்போது தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். அப்புறம் இன்னொரு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து 6ஆம் அதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான், அவரும் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி உச்சத்தில் தான் இருக்கிறார். இதுவும் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். 9ஆம் இடத்துல 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா இது வந்து பாக்கியஸ்தானம். தந்தைக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பு. பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். அப்புறம் குருநாதருடைய ஆசீர்வாதம் வந்து பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவீங்க. அப்புறம் நீண்ட தூர பயணங்கள் போய் ஆலய வழிபாடு செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். அப்புறம் படிக்கிறதுக்கு வந்து வெளிநாடு வெளி மாநிலம் போகணும்னு நினச்சிட்டு இந்த வீலுக்கும் போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அப்புறம் உயர்கல்வி வந்து குறிக்கிறதும் வந்து 9ஆம் இடம் தான். அப்போ 9ஆம் இடத்துல 9ஆம் அதிபதி வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறது வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாமே வந்து நல்ல ஒரு மதிப்பெண்கள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. இந்த புதன் வந்து எத்தனை நாளைக்கு 9ஆம் இடத்துல இருப்பார் அப்படின்னா அக்டோபர் 11ஆம் தேதி வரைக்கும் வந்து அவர் 9ஆம் இடத்துல இருப்பார். அதுக்கப்புறம் வந்து 10ஆம் இடம் சொல்லக்கூடிய துலா ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து 10ஆம் இடம் சொல்லக்கூடிய உச்ச கேந்திரத்துக்கு வர்றதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்.
யோகாதிபதிகள் எல்லாமே வந்து பலம் பெற்றிருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். மகர ராசிக்காரங்களை பொறுத்தளவு முக்கிய யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடியவங்க வந்து சுக்கிரனும் புதனும். அவங்க ரெண்டு பேருமே வந்து அக்டோபர் மாதத்தில் வந்து நல்ல ஒரு பலம் பெற்றிருக்கிறது வந்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. மகர ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு அக்டோபர் மாத கிரக நிலைகள் வந்து நல்ல ஒரு சாதகமான அமைப்பில் இருக்கிறதுனால உங்களுக்கு அதிகப்படியான யோக பலன்கள் வந்து நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான கும்ப ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.